வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைரேகை ஜோதிடம். அந்த கைரேகை ஜோதிடத்தில் இப்போ வந்து யாருக்கு கவர்மெண்ட் ஜாப், அதை நீங்கள் உங்கள் கைரேகையிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்க்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா தடைப்படும், இல்லை சில பேருக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் தான் செட் ஆகுமா. இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு தெளிவான ஒரு அமைப்பு உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களோட கைரேகைகளை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆண்களை வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். ஏன்னா ஜாதகம் இல்லாதவங்க கைரேகையிலே நம்மளோட விதி என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த அமைப்பில் இந்த பதிவில் நம்ம வந்து ஜாப், கவர்மெண்ட் ஜாப் யாருக்கு கிடைக்குன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போது உங்கள் கைரேகையில் இந்த கவர்மெண்ட் ஜாப் சொல்லக்கூடிய அமைப்புக்கு ராஜகிரகம் சொல்லக்கூடியவங்க குரு, சனீஸ்வரன், சூரியன், அடுத்தது செவ்வாய். இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த மேடுகள்லாம் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கணும். அதாவது அருமையாக இருக்கணும்னா இந்த மேடுகளை பற்றி ஒரு தனி வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சூரிய மேடு எப்படி இருக்கணும், சனீஸ்வரன் மேடு எப்படி இருக்கணும், அதேமாதிரி உங்களுக்கு செவ்வாய் மேடு எப்படி இருக்கணும், குரு மேடு எப்படி இருக்கணும், அதோட லிங்க் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த குரு சொல்லக்கூடியவங்க நிரந்தர வருமானம் வரணும்னா அந்த குரு மேடு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். அந்த அமைப்பில் இந்த குரு மேட்டில் உங்களுக்கு வந்து அதிகமாக வலுத்தும் இருக்கக்கூடாது, அதிக உப்பலாகவும் இருக்கக்கூடாது, பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, சுருக்கமாகவும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த குருமேடு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும். அதே அமைப்பில் இந்த சார்ட்டை பாருங்கள். சனீஸ்வரன் சொல்லக்கூடியது சர்வீஸ் ஓரியண்டாக பயணிக்கணும்னா உங்களுக்கு சனீஸ்வரன் மேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த அமைப்பில் உங்கள் கைரேகைகளை இந்த மாதிரி சனீஸ்வரன் மேடில் மேல் நோக்கின கோடுகளாக இந்த விதி ரேகைகளை கனெக்ட் ஆகிட்டு வந்ததுன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சார்ட்டை பாருங்கள். சூரிய மேடு, இந்த சூரிய மேடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். கூடவே அந்த சூரிய விரல் சொல்லக்கூடியதும் லென்த்தாக இருக்கணும். அதாவது இந்த குரு விரலுக்கும் சூரிய விரலுக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த குரு விரலோட இந்த சூரிய விரல் லென்த்தாக இருந்ததுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் உங்களோட பாசிபிள் அருமையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது இந்த செவ்வாய் சொல்லக்கூடியவங்க அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் மேடு, இந்த சார்ட்டை பாருங்க. செவ்வாய் மேடு நல்ல ஒரு பொசிஷனில் கரு மச்சங்கள் இல்லாமல் இந்த மாதிரி தடை கோடுகள் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் நீங்கள் வந்து ஜாபில், கவர்மெண்ட் ஜாபில் நீங்கள் பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் என்ற மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அதே நிலைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிரந்தர வருமானம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த புதன் ரேகை, அடுத்தது உங்களுக்கு தன ரேகை, இந்த ரெண்டு ரேகை உங்களுக்கு வந்து சிறப்பாகணும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்னாலே நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது வேலை போயிடுன்ற ஒரு பயம் இருக்காது. அப்போ வந்து அந்த புதன் ரேகை சொல்லக்கூடியது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதேமாரி சூரிய ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு வலுவாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மேடுகள் சொல்லக்கூடியது, இந்த இமேஜை பாருங்கள். இந்த மேடுகள் சொல்லக்கூடியது இந்த குரு மேடில், சனீஸ்வரன் மேட்லையும் சூரிய மேட்லையும் அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் மேட்டில் இந்த மாதிரி சைன் இருக்கணும் உங்களுக்கு. ஒன்று உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாபை குறிக்கூடிய அமைப்பில் இந்த சூரியன் மேடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சூரிய மேட்டில் உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ் குறி அமைப்பு இருந்ததுன்னா ரொம்பவே யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலையில் இந்த குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வந்து சதுர குறியீடுகள் இருந்ததுனால ரொம்ப யோகம். அது தவிர்த்து உங்களுக்கு ஒரு ரேகை, சிங்கிள் ரேகையாக உங்களுக்கு வந்து இந்த மேல் நோக்கின மாதிரி பயணித்தாலும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சனீஸ்வரன் மேடில் உங்களுக்கு வந்து கரு மச்சங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மேடுகள் குரு மேடும், அடுத்தது உங்களுக்கு சூரிய மேடும், அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் மேடெலாம் நல்லா இருந்து இந்த சனீஸ்வரன் மேடு மட்டும் கொஞ்சம் அதிகப்படியாக வலுத்திருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உயர்நிலை ஜாப் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது துப்புரவு தொழிலாளர்கள், அதே மாதிரி கிளர்க்கு, அதுக்கப்புறம் பியூன் சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த சுபத்துவம் குறையுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப்லேயே உங்களுக்கு கொஞ்சம் ஜாப் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அடிப்படை அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே அந்த சனீஸ்வரன் மேடும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பில் உங்களுக்கு இந்த நான்கு மேடுகளும் சிறப்பாக இருந்து புதன் ரேகை, தன ரேகை, அதே மாதிரி உங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகையில் உங்களுக்கு தடை கோடுகள் இருக்கக்கூடாது. இந்த இமேஜையும் நீங்கள் பாருங்கள். இந்த விதி ரேகை நிறைய பேருக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இல்லைனா உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக கூட இருக்கலாம். அதில் விதி ரேகையில் எப்படி வேணால் இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதில் வந்து உங்களுக்கு தடை கோடுகள் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்கள் அருமையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கைரேகையில் வலது கையாக இருந்தாலும் சரி, இடது கையாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ரெண்டு கையிலுமே இப்போ சொல்லக்கூடிய விதி உங்கள் கைரேகையில் பொருந்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அது ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு அமைப்பிலும் சரி, நல்ல ஒரு உயர்நிலை போஸ்டிங்கில் பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அப்போ வந்து எந்த ஜாபில் போவாங்கன்றதுக்கெல்லாம் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்களோட கைரேகை பார்க்கும்போது சொல்லக்கூடிய நிலைன்ற மாதிரி வரும். மற்றபடி இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னா இந்த மேடுகளும் அதே மாதிரி இந்த விதி ரேகை, புதன் ரேகை, தன ரேகையிலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து அந்த மேடுகளில் நல்ல ஒரு சைன் இருந்ததுன்னா உங்களுக்கு சூரிய விரலும் வலுத்திருக்கணும், அதையும் கம்பேர் பண்ணும். இந்த இமேஜை பாருங்கள். இந்த மாதிரி நான்கு மேடுகளும் சூரிய விரலும் விதி ரேகை, தன ரேகை, புதன் ரேகை, இந்த ரேகைகளும் இந்த மேடுகளும் சிறப்பாக இருந்ததுன்னா இந்த பொசிஷனில் உங்களோட கைரேகை இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.